காங்கிரஸ் பார்த்தீங்கன்னா ஒரு ஒன்றரை சதவீதம் வந்து வாக்கு சதவீதத்தை இழந்து கொண்டிருக்கிறார். ஸோ காங்கிரஸும் வாக்கு சதவீதத்தை இழந்து கொண்டிருக்கிறார்கள், ஆர்ஜேடி இழந்து கொண்டிருக்கிறது. இதை வந்து பெரும்பான்மையாக பெறுகிறவர்கள் பார்த்தீங்கன்னா என்டிஏ கூட்டணியில் இருக்கிறவங்க தான். நிதிஷ்குமாரை பொறுத்த வரைக்கும் அவர்தான் வந்து என்டிஏ கூட்டணி கட்சிகளின் முதலமைச்சர் வேட்பாளர், மாற்று கருத்தே கிடையாது. பீகார் வந்து கிட்டத்தட்ட நாலு லட்சம் கோடி ரூபாய் தான் கடன். ஆனா இங்க எட்டு கோடி மக்கள் தொகை கொண்ட தமிழகத்துல கடந்த நாலு வருடங்களே அஞ்சு லட்சம் கோடி ரூபாய் கடன் வாங்கிட்டோம். தமிழகம் வந்து நீங்க வளர்ந்தது சொல்றோம் நம்ம, ஆனா வந்து எதன் மூலமாக வளர்கிறதுனா கடன் வாங்கி நீங்க வந்து இன்வெஸ்ட் பண்றீங்க, கடன் வாங்கி மக்களுக்கு கொடுக்குறீங்க. அந்த கடனை வந்து திருப்பி அடைக்க போவது நானும் நீங்களும் தான். ஆயிரம் கோடி ரூபாய் வீதம் மாதத்திற்கு ஏழு மாதங்களுக்கு ஏழாயிரம் கோடி ரூபாய் கொடுத்தாங்க. ஸோ இது அரசியல் இல்லையா? பிரியங்கா காந்தி அப்பயும் கேட்கல, அப்போ வந்து அப்பயும் வந்து வாய்மூடி மௌனியாக இருந்தாங்க. இந்த அறுபத்தஞ்சாயிரம் கோடி ரூபாய் செலவு பண்ணின காரணத்தை காட்டி வருங்காலத்துல வந்து எங்களால் இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் கட்டமைப்புகளை உருவாக்க முடியாது, பணம் இல்லைன்னு சொல்லிட்டு டி கே சிவகுமார் துணை முதலமைச்சர் சொன்னாரு. அப்ப பிரியங்கா காந்தி எங்க போனாங்க?
Thamarai TV நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்முடன் உரையாட இருக்கும் சிறப்பு விருந்தினர் அரசியல் விமர்சகர் திரு சி ஏ வி சுப்பிரமணியம். வணக்கம் சார்.
வணக்கம் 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 தியாகராஜன்.
சார், இந்த பீகாரோட மிகவும் எதிர்பார்க்கப்பட்ட தேர்தல் வந்து அறிவிக்கப்பட்டாச்சு. ஏன்னா நிதிஷ்குமார் வந்து ஒரு நம்பகத்தன்மையா இல்லாம இருந்தார் பிஜேபி கிட்ட. முன்ன இருந்தாரு, அதற்கப்புறம் வந்து ஆர்ஜேடிக்கு போயிட்டாரு, அப்புறம் திரும்ப பிஜேபிக்கு வந்தார், பிஜேபிக்கு வந்திருக்காரு. இப்போ நிதிஷ்குமார் ஜேடியுக்கும் பாஜகவுக்கும் ரெண்டுக்குமே இருபது பர்சன்ட் ஆவரேஜா ஓட் ஷேர் வந்து ஓட் ஷேரிங் வந்து பீகார்ல இருக்கு. அதனால இந்த இருநூத்தி நாற்பத்தி மூணு தொகுதியில எப்படி வந்து சீட் ஷேரிங் வந்து பண்ணுவாங்க இந்த தேர்தலில், ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு தேர்தல்?
சரி, பிஜேபியை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா மாநிலங்களுக்கான தேர்தல் நடக்கும்போது மாநிலங்க மாநிலங்களில் உள்ள அந்த பிரதான கட்சிகள், மாநில கட்சிகளுக்கு வந்து முன்னுரிமை அளிப்பாங்க. அது வந்து நம்ம தமிழ்நாட்டிலையும் அதான் பார்க்குறோம். தமிழ்நாட்டிலேயே அதிமுக let NDA alliance தான். அது மாதிரி அங்கேயும் பார்த்தீங்கன்னா நிதிஷ்குமார் let NDA alliance தான் அங்கே நடக்கும். ஸோ மிக முக்கியமாக பார்த்தீங்கன்னா நிதிஷ்குமார் அவர்கள் பீகாருக்கு வந்து ஒரு நல்ல ஒரு ஸ்திரத்தன்மையான அரசாங்கத்தை கொடுக்க வேண்டும் என்பதற்காக தான் என்டிஏல சேர்ந்திருக்கிறார். ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுக்கு முன்னாடி வந்து அவர் ஐஎன்டிஏ கூட்டணியை ஆரம்பித்து வைத்தவர் அவர் தான். புள்ளி வைத்த கூட்டணிக்கு புள்ளி வைத்தவரே அவர் தான். அது கோலமாக மாறுவதற்கு முன்னாடி அந்த கோலம் அழிஞ்சே போயிடுது இல்லைங்களா? அதுலேருந்து ஒவ்வொருத்தராக பிச்சுன்னு போயிட்டாங்க இப்போ. ஸோ அதனால் இன்னைக்கு தேர்தலை பார்த்தீங்கன்னா மத்தியிலும் மாநிலத்திலும் ஒரு ஸ்திரமான ஆட்சி நடைபெற வேண்டும். நீங்கள் சொன்ன மாதிரி டபுள் இன்ஜின் சர்க்கார் அப்படின்ற போது மத்தியில் இருக்கின்ற நலத்திட்டங்கள் மாநிலங்களுக்கு வந்து அடைய வேண்டும் அப்படின்னா ஒரு இணக்கமான சூழ்நிலையை வைத்துக்கொண்டு நிதிஷ்குமார்னால ஒரு ஸ்திரமான அரசை கொடுக்க முடியும். அதற்கு பாஜக வந்து துணையாக நிற்கும் அப்படின்ற ஒரு உத்தரவாதம் இருக்கிறதுனால தான் இந்த என்டிஏ அலையன்ஸ் இப்போ வந்து கண்டினியூ ஆயிட்டு இருக்கு. நீங்க சொன்ன மாதிரி பார்த்தீங்கன்னா இந்த ஓட் ஷேர்னு பார்த்தீங்கன்னா பெரிதாக வந்து ஆன்டி இன்கம்பன்சியோ இல்லை வந்து சுவிட்ச் ஸ்விட்ச் பண்ணுற மாதிரிலாம் பெருசாக நடக்கலை. ஏன்னா ஒரு கடந்த ஒரு இருபது இருபத்தைந்து வருடங்களாக சி இது ஓட் பர்சன்டேஜ் பார்த்தீங்கன்னா ஆர்ஜேடிக்கு வந்து இருபத்தி எட்டு சதவிகிதம் இருந்தது. ஆர்ஜேடிக்கு, தேஜஸ்வி யாதவ் அவரோட கட்சிக்கு அது இருபத்தி மூன்று சதவிகிதமாக இரு ரெண்டாயிரத்தி இருபதுல குறைஞ்சிடுச்சு. ஸோ அஞ்சு சதவீதம் குறைஞ்சிடுச்சு ஆர்ஜேடியில். அது அப்படியே பிஜேபியில் பார்த்தீங்கன்னா பதினாலு சதவிகிதமாக இருந்த இரண்டாயிரத்துல ரெண்டாயிரத்தி ரெண்டாயிரத்துல ரெண்டாயிரத்தி இருபதுல பார்த்தீங்கன்னா பத்தொன்பதரை சதவீதம், இருபது சதவீதம் வந்தது. இங்கே ஆர்ஜேடி விட்ட ஐந்து சதவீதத்தை வந்து பிஜேபி வந்து கைப்பற்றி விட்டார்கள். ஏன் கைப்பற்றி விட்டார்கள் அப்படின்னு சொன்னா, ஸோ உங்களுக்கு தெரியும், ஒரு கடந்த ஒரு மூன்று இதாக மூன்று முறையாக வந்து பார்த்தீங்கன்னா பிரதம மந்திரி மோடி அவர்கள் என்டிஏ தலைமையிலான மத்தியில் ஆட்சி நடந்து கொண்டிருக்கிறது. ஸோ ரெண்டாயிரத்தி பதினாலு காலகட்டத்திலேருந்து. ஸோ அப்போ அவங்க அங்கே ஒரு நல்ல ஒரு ஸ்டேபிள் கவர்மெண்ட் வரும்போது அதை அனுசரித்து போகின்ற ஒரு மத்தியில் இருக்கின்ற கவர்மெண்ட்டை அனுசரித்து போகின்ற ஒரு மாநில அரசாங்கம் இருக்கும்போது நல்ல ஒரு பலன்களை வந்து ம மக்களுக்கு கொடுக்க முடியும். அது மூலமாக தான் பார்த்தீங்கன்னா அந்த ஓட் ஷேர் அப்படியே ஸ்பிளிட் ஆகிருக்குது. அப்படியே இவங்களுக்கு ஐந்து சதவீதம் வந்திருக்குது. அதே நீங்கள் வந்து இவரை பாருங்க, ஜேடியு பாருங்க. ஜேடியு வந்து பதினாலரை சதவீதம், பதினஞ்சு சதவீதம் வச்சுருந்தாங்க. இப்போ அது வந்து பதினஞ்சு புள்ளி நாலு சதவீதம். அப்படியே அவங்களால தேர் ஏபிள் டு மெயின்டைன் பதினஞ்சு சதவீதம் வந்து பதினஞ்சு சதவீதம் இருக்கு. ஆனால் காங்கிரஸ் பார்த்தீங்கன்னா ஒரு ஒன்றரை சதவீதம் வந்து வாக்கு சதவீதத்தை இழந்து கொண்டிருக்கிறார்கள். ஸோ காங்கிரஸும் வாக்கு சதவீதத்தை இழந்து கொண்டிருக்கிறார்கள், ஆர்ஜேடி இழந்து கொண்டிருக்கிறது. இதை வந்து பெரும்பான்மையாக பெறுகிறவர்கள் பார்த்தீங்கன்னா என்டிஏ கூட்டணியில் இருக்கிறவங்க தான். ஸோ மக்கள் வந்து இந்த கூட்டணியை வரவேற்றதுனால தான் வந்து இந்த கூட்டணி வந்து இன்னும் அந்த வெற்றி சதவீதத்தை கிட்டத்தட்ட ஒரு நாற்பத்தி ஐந்து சதவீதத்துக்கு மேலே வந்து தக்க வைத்துக் கொண்டிருக்கிறார்கள். பெருசாக ஆன்டி இன்கம்பன்சி இல்லை. ஆன்டி இன்கம்பன்சின்றது இருக்கும். ஏன்னா வந்து one or one or two percentage இங்கே அங்கேயும் போகுங்க. அது வந்து கண்டிப்பாக புதிதாக வருகின்ற வாக்காளர்கள் வந்து கண்டிப்பாக வந்து இன்னைக்கு இருக்கிற ஒரு இந்தியாவை வல்லரசாக ஆக்க வேண்டும், நான்காவது இடத்துல இருக்க பெரிய பொருளாதாரத்தை கொடுத்த என்டிஏ அரசாங்கத்துக்கு வந்து கண்டிப்பாக மக்கள் வா வாக்களிக்க ஆரம்பிப்பாங்க. அதுதான் வந்து கடந்து முடிந்த நிறைய வந்து ஒரு மாநில தேர்தல்கள் நம்ம பார்த்து கொண்டிருக்கிறோம்.
இல்ல சார், நிதிஷ்குமாரோட வந்து பாத்தீங்கன்னா அவருடைய பாசிட்டிவே வந்து பாத்தீங்கன்னா முஸ்லீம் ஓட ஓட் ஷேர் வந்து அவருக்கு கொஞ்சம் அதிகமா கிடைக்கும் எப்பவுமே நிதிஷ்குமாருக்கு. இப்போ வந்து அங்க இருக்க முஸ்லீம்ஸ் வந்து பாத்தீங்கன்னா அவர் வந்து அந்த வக்ஃபு பில்லை வந்து ஆதரிச்சு வந்து வாக்கு வாக்களித்த அவங்க கட்சி வந்து வாக்கு நாடாளுமன்றத்துல சேர்ந்துருக்காங்க. அதனால வந்து முஸ்லீம்ஸ் வந்து அவர் மேல வந்து கொஞ்சம் வருத்தமா இருக்கிறதா சொல்லப்படுகிறது. அதனால அந்த ஓட் ஷேரை வந்து அவரு இழப்பார் அப்படின்னு வந்து சொல்றாங்க. அது எப்படி எப்படி பாக்குறீங்க?
இல்லை சரி, அதாவது மக்களுக்கு அங்கே உள்ள ஒரிசா மக்களுக்கு பார்த்தீங்கன்னா வக்ஃப் போர்டு அந்த அந்த சட்ட சீர்திருத்தம் கொண்டு வந்ததில் வந்து கண்டிப்பாக அவர்களுக்கு முஸ்லீம்களுக்கு உண்டான அந்த நிலம் வந்து அவர்கள் பேர்ல இருந்தது, அவர்கள் பட்டா பேர்ல இருந்தது அப்படின்னா கண்டிப்பாக அதில் வந்து எந்த விதமான மாற்றமும் கொண்டு வர போவதில்லை. அது வந்து அந்த பழைய காலத்துல இயற்றப்பட்ட சட்டங்கள் வந்து அந்த முஸ்லீம் அவர்களுக்கு கம்யூனிட்டிக்கு கொடுத்துருக்காங்கன்னா அதுல வந்து நம்ம வந்து திருப்பி ரிவோக் பண்ண போறதா இல்லை. பட் அது வந்து தவறுதலாக ஒரு அரசியல் ஆதாயத்திற்காக தங்கள் சுயநலத்திற்காக சில குழுக்களோ சில ட்ரஸ்ட்டுகளோ அதை மடைமாற்றம் செய்து கொண்டிருந்தார்கள் அப்படின்னு சொன்னால் மட்டுமே வந்து அது வந்து நீதிமன்றத்திலையும் வந்து நம்ம ப்ரூவ் பண்ணணும், சுப்ரீம் கோர்ட் அவங்க அப்பீலுக்கு போவாங்க. அந்த மாதிரி சட்டத்திற்கு புறம்பான ஒரு வக்ஃப் போர்டு அந்த ஒரு என்ன நிலங்களை கையகப்படுத்தி கொண்டிருந்தால் ஒழிய மற்ற நிலங்கள் வந்து அவர்களுக்கு தான் கொடுக்கப்பட்டிருக்கிறது. அதுதான் வந்து நட நடைமுறையில் இருக்கு. ஸோ ஆனால் அதை கருத்தில் கொண்டு தான் பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு தெரியும், என் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் வாக்களித்திருக்கிறார்களே ரெண்டு பேருக்கும் வந்து பிஜேபிக்கு பன்னெண்டு சீட்டும் வந்து இது நிஷித் நிதிஷ்குமாருக்கு பன்னெண்டு சீட்டும் வாக்களித்திருக்கிறார்களே, அவங்களுக்கு தெரியாதா? இப்போ இப்போ பிஜேபி வந்தால் வந்து எல்லாரும் என்ன சொல்றாங்கன்னா சிறுபான்மையினருக்கு எதிரான கட்சிலாம் சொல்றாங்க. சிறுபான்மையினருக்கு எதிரான கட்சினா கண்டிப்பாக உங்களுக்கு வந்து கடந்த ரெண்டாயிரத்தி பதினாலு ரெண்டாயிரத்தி பத்தொம்போது அதை தாண்டி ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல மூன்றாவது முறையாக எப்படி வெற்றி வாய்ப்பை வந்து அவர் கொடுப்பாங்க? நீங்கள் என்னதான் நெரட்டிவ் செட் பண்ணாலும் இது மைனாரிட்டிக்கு அகேன்ஸ்டான கட்சி, இது வந்து ஜிஎஸ்டியை வைத்துக்கொண்டு நாட்டை அழித்து விட்டார்கள், டிமானிட்டைசேஷன் வந்தனால பொருளாதாரம் நசுங்கி போயிடுது அப்படின்னா அனைத்து மாநிலங்களையும் வந்து பொருளாதார வளர்ச்சி வந்து கொண்டு தான் இருக்கிறது. இங்கே பார்த்தீங்கன்னா அது அதாவது முஸ்லீம்கள் ஆண்டு கொண்டிருக்கின்ற முஸ்லீம் நாடாக இருக்கின்ற அண்டை நாடு பாகிஸ்தான் பங்களாதேஷ்ல தான் உங்களுக்கு வந்து பயங்கர வந்து சோசியல் அன்ரெஸ்டாக இருக்குது. பட் இங்கே அப்படி கிடையாது. இங்கே அனைத்து சமுதாய இனத்தினரும் அனைத்து ஜாதியை சேர்ந்தவர்களும் வந்து ஒரு ஒன்றாக தானே வாழ்ந்து கொண்டிருக்கின்றோம். அங்கங்கே இங்கே வந்து அரசியல் லாபத்திற்காக சில எதிர்கட்சிகள் பண்ணிட்டு இருக்காங்க, அது வேற விஷயம். இருந்தாலும் இங்கே இந்தியன் கான்ஸ்டிடியூஷனை மதித்து இங்கே இருக்கிற நூத்தி நாற்பது கோடி மக்களும் வந்து ஒன்றான ஒரு சகோதர சகோதரிகள், அதுல தான் அந்த அரசியலமைப்பு சட்டத்தை நோக்கி தான் நம்ம வந்து ஆட்சி நடத்தி கொண்டிருக்கிறோம். இது வந்து பொலிட்டிக்கல் நேரட்டிவ் செட் பண்றதுக்கான எதிர்கட்சிகளுக்கு உண்டான வாய்ப்பு. ஆனா இதெல்லாம் வந்து தவிடு பொடியாகும்ன்றதான் பார்க்குறேன்.
கண்டிப்பா சார். நிதிஷ்குமார் வந்து பாத்தீங்கன்னா இப்போ ஆர்ஜேடி அந்த காங்கிரஸ் வந்து பாத்தீங்கன்னா தேஜஸ்வி யாதவ் வந்து தன்னை தான் முதல்வர் வேட்பாளர் ஆக்கணும் அப்படின்னு சொல்லி அவர் விரும்புறாரு, அதை வந்து ப்ரெஷர் பண்றாரு. ஆனா காங்கிரஸ் வந்து அதை ஏத்துக்கிறதா இல்லை. இப்பவே அந்த கூட்டணிக்குள்ள ஒரு முரண் ஏற்பட்டுருச்சு. ஆனா என்டிஏ கூட்டணியில வந்து என்ன சொல்றாங்கன்னா, இப்ப மகாராஷ்டிரால ஒரு டைம் அந்த பிரச்சனை வந்தது இந்த இந்த டேர்முக்கு முன்னாடி. ஸோ இங்க வந்து பாத்தீங்கன்னா நிதிஷ்குமாரை வந்து இப்போ வந்து தேர்தலை முடிவு வர்றதுக்கு முன்னாடி இப்போவே நிதிஷ்குமார் தான் முதல்வர் வேட்பாளர் அப்படின்னு சொல்லி மோடி அல்லது மேலிருக்கும் பாஜக தலைவர்கள் ஏற்றுக்கொள்வார்களா?
கண்டிப்பாக சார், அது முதலமைச்சர் வேட்பாளர் தீர்மானம் ஆயிடுத்துங்க. நிதிஷ்குமாரை பொறுத்த வரைக்கும் அவர்தான் வந்து என்டிஏ கூட்டணி கட்சிகளின் முதலமைச்சர் வேட்பாளர், மாற்று கருத்தே கிடையாது. இங்கே தான் பார்த்தீங்க, அதனால தான் வந்து மோடி ஐயா அவர்கள் வந்து மிக தெளிவாக சொல்றாங்க. ஓகே, ஆனால் இங்கே பார்த்தீங்க அப்படின்னு சொன்னா இங்கே வந்து தேஜஸ்வி யாதவ் தான் எனக்கு தெரிஞ்சு ஐஎன்டிஏ கூட்டணியில் ஒரு முகம் தெரிந்த ஒரு வேட்பாளராக இருக்கிறாரு. அவர் தான் வந்து அஃப்கோர்ஸ் அவர்கள் வின் பண்ணினா முதலமைச்சர் வேட்பாளராக வந்து வாய்வதற்கு வருவதற்கான வாய்ப்புகள் இருக்கு. ஆனால் அதுக்குள்ளேயே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து அடிதடி ஆரம்பிக்குது.
ஸோ எங்களுக்கு எத்தனை சீட் ஒதுக்க போறாங்க? காங்கிரஸ்ல எனக்கு தெரிஞ்சு யாருங்க ஒரு முகம் தெரிந்த ஒரு வேட்பாளர்னு யாராவது இருக்காங்களா இன்னைக்கு தேதியில? அங்கே அது மாதிரி யாரும் இருக்கா மாதிரி எனக்கு தெரியல எனக்கு. ஸோ அவங்க பார்த்தீங்கன்னா அந்த ஆம் ஆத்மி பார்ட்டி தனியாக நாங்கள் வந்து இரநூத்தி நாற்பத்தி மூணு தொகுதிகள்லையும் வந்து வெண் இது பண்ண போறோம்னு சொல்லிட்டாங்க, நிற்க போறோம்னு சொல்லிட்டாங்க. ஐஎன்டிஏ கூட்டணியில் இருந்தவங்க தானே அவங்க. அவங்க நேற்று தேர்தல் என்னைக்கு அறிவிச்சாங்களோ அந்த தேதி என்னைக்கு அறிவிச்சாங்க, அடுத்த நாளே பத்து பத்து வேட்பாளர் வந்து அறிவிச்சிட்டாங்க ஆம் ஆத்மி பார்ட்டியில். அந்த மாதிரி ஓவைசி ஓவைசி இவங்களோட தானே இருந்தார். ஓவைசி இவங்க வந்து சேர்த்துக்கவே மாட்டேன்ட்டாங்க அவங்க. ஸோ நீங்கள் வந்து சொல்றீங்க இல்லையா, முஸ்லீம்களுக்கு உண்டான ஒரு பிரதிநிதித்துவத்தை வந்து என்டிஏ கூட்டணி கொடுக்கல அப்படின்னு சொல்றீங்க, ரைட்டு. இப்போ ஐஎன்டிஏல நீங்கள் கொடுத்துருக்கீங்களா? ஓவைசி உங்களோட தானங்க இருந்தார் அவரு. அப்போ ஒரு ஏன் வந்து ஒரு மைனாரிட்டி ஒரு சமூகத்தை சார்ந்த ஒரு கட்சியோ இல்லை அந்த கட்சிக்கு உரிய அந்த தொகுதிகளையோ அந்த தலைவரையோ வந்து ரெகக்னைஸ் பண்றதுக்கு நீங்க மறுக்கிறீங்க? ஸோ நீங்க வெறும் வந்து பிஜேபியை நோக்கி குற்றச்சாட்டை வைப்பதற்காகவே இந்த மைனாரிட்டி இதை வந்து கையில் எடுக்கிறீங்க, ஆயுதத்தை கையில் எடுக்கிறீங்கன்றது மக்களுக்கு தெரியாதா? ஸோ இங்கே ஸ்ட்ராங் அட்வான்டேஜ் ஃபார் என்டிஏ பார்த்தீங்கன்னா நிதிஷ்குமார் என்பவர் முதலமைச்சர் வேட்பாளர், அதில் மாற்று கருத்தே கிடையாது. இங்கே ஐஎன்டிஏ கூட்டணியில வந்து இன்னைக்கு யார் முதலமைச்சர் வேட்பாளர், யாருக்கு எத்தனை தொகுதிகள் கொடுக்க போறாங்க? ஏன்னா இவங்களுக்கு வந்து சி இவங்களுக்கு ஏன்னா என்டிஏ அரசாங்கத்தை பொறுத்த வரைக்கும் சீட் ஷேரிங் வந்து பாராளுமன்ற தொகுதிகள் என்ன அடிப்படையில் வந்ததோ அந்த அடிப்படையில் கிட்டத்தட்ட வரும். அந்த அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஓட் ஷேர் அப்படிதான் இருக்குது. இவர்கள் வந்து இருபது சதவீதம் வச்சிருக்காங்க, இருபத்தி மூணு சதவீதம் வச்சிருக்காங்க, கிட்டத்தட்ட சரிபாதியாக இருக்கும்போது. ஆனால் என்டிஏ கூட்டணியில நிதிஷ்குமார் கம்மியான சீட் வாங்கினாலும் எனக்கு தெரிந்த வரைக்கும் முதலமைச்சர் வேட்பாளர், முதலமைச்சராக பொறுப்பேற்க போகிறவர் வந்து நிதிஷ்குமார் தான், அதுல மாற்று கருத்தை இல்லை. ஆனா ஐஎன்டிஏ கூட்டணியில தான் இப்ப வந்து இந்த இடியாப்ப சிக்கலவை மாட்டிக்கொண்டிருக்கிறார்கள். அதுக்கு வந்து காலம்தான் பதில் சொல்ல வேண்டும்.
ஓகே சார், இப்போ பீகார் பீகார்னாவே நம்ம வந்து உத்தரப்பிரதேஷ் மாதிரி இப்போ பீகார்னாவே சாதி அரசியல், அந்த ஓட் ஷேர், அந்த சாதியோட ஓட் ஷேர் வந்து பயங்கரமா இருக்கும் பீகார்ல. இருந்தாலும் இந்த கடந்த மூணு வருஷமா மத்திய அரசு பீகார் மக்களுக்கு நிறைய நலத்திட்ட உதவிகள் செய்திருக்காங்க. மக்கள் வாக்களிக்கும் போது அவர்கள் எதை எதை கருத்தில் கொள்வார்கள்? வளர்ச்சி திட்டங்களையோ அல்லது இந்த சாதிய மனப்பான்மையை தான் கருத்தில் கொள்வாங்க?
வளர்ச்சி திட்டங்கள் தான் சார், அதுல மாற்று கருத்தே கிடையாது. ஆனா உடனே வந்து என்ன சொல்லுவாங்கன்னா, இப்போ வந்து இந்த பத்தாயிரம் ரூபாய் இந்த முக்கியமந்திரி யோஜனான்னு சொல்லிட்டு ஒரு எழுபத்தைந்து லட்சம் பெண்களுக்கு வந்து எழுபத்தஞ்சாயிரம் மக்களுக்கு பத்தாயிரம் ரூபாய் ஒரு தடவை மட்டும்தான். இது மாதா மாதம் கிடையாது, வருடா வருடம் கிடையாது, ஒரே ஒரு தடவை. இது எதுக்கு என்ன சொல்றோம் அப்படின்னா, இப்போ உடனே இவங்க என்ன சொல்லுவாங்கன்னா, நீங்களாம் மகளிர் உரிமை தொகையை கொடுத்த போது கிரிட்டிசைஸ் பண்ணீங்களே, மற்ற மாநிலங்களை கொடுத்த போது கிரிட்டிசைஸ், நீங்க என்ன பண்றீங்கன்னு கேட்பாங்க உடனே. ஆனா இதற்கு மிக முக்கியமா என்ன காரணம் அப்படின்னா, நீங்க வந்து தினமும் வந்து மீனை வாங்குவதற்காக பணம் கொடுக்குறீங்க. ஆனா என்டிஏ அரசாங்கம் என்பது மீன்களை பிடிப்பதற்கான தூண்டிலுக்கு உண்டான பணத்தை கொடுக்குறாங்க. ஸோ அந்த பத்தாயிரம் ரூபாய் என்பது ஒரு இன்வெஸ்ட்மெண்ட். ஒரு மகளிர் கையில ஒரு பணத்தை கொடுக்குறாங்கன்னா அவங்க தையல் இயந்திரம் வாங்குவதற்கோ இல்லை வந்து ஒரு சிறு குறு தொழிலை தொடங்குவதற்கான ஒரு வாய்ப்பை, ஒரு பொருளாதாரத்தை ஊக்குவிப்பதற்காக தான் அந்த பணம் வந்து உபயோகப்படுமே தவிர, மாதா மாதம் நீங்க வந்து ஆயிரம் ரூபாய் கொடுக்கறது வந்து போயிட்டு இங்க டாஸ்மாக்ல போய் செலவு பண்றதுக்கான பணம் கிடையாது.
ஸோ அந்த அந்த குறைஞ்சபட்ச வித்தியாசத்தை நீங்க பார்த்துக்கொள்ள வேண்டும். ஓகே, ஒன்று. ரெண்டாவது, பதிமூணு கோடி மக்கள் கொண்ட பீகார்ல, பீகார் வந்து கிட்டத்தட்ட நாலு லட்சம் கோடி ரூபாய் தான் கடன், அதாவது ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு அந்த காலகட்டத்தில், ரைட்டுங்களா? ஆனா இங்க எட்டு கோடி மக்கள் தொகை கொண்ட தமிழகத்துல கடந்த நாலு வருடங்களே அஞ்சு லட்சம் கோடி ரூபாய் கடன் வாங்கிட்டோம் நம்ம. ஸோ நம்ம வந்து கடனை வாங்கி தான் மக்கள்கிட்ட வந்து பணத்தை கொடுத்து திருப்பி அவங்க அந்த கடனுக்குண்டான வட்டியை மக்கள்கிட்ட இருந்து அடைப்பதற்கான வரி மூலமாக வசூலிக்கிறோம். அங்கே அப்படி கிடையாது. ஸோ இருந்தாலும் நீங்கள் சொல்ற மாதிரி அந்த ஜாதிய பிரச்சனைகள்லாம் கலைந்து மக்களுக்கு எது தேவையோ அந்த திட்டங்களை மட்டுமே அங்கே கொடுக்குறாங்க. அதனால தான் பார்த்தீங்கன்னா பீகார் வந்து வளர்ந்து கொண்டு வருகிறது. தமிழகம் வந்து நீங்கள் வளர்ந்தது சொல்கிறோம் நம்ம, ஆனால் வந்து எதன் மூலமாக வளர்கிறதுனா கடன் வாங்கி நீங்கள் வந்து இன்வெஸ்ட் பண்ணுறீங்க, கடன் வாங்கி மக்களுக்கு கொடுக்குறீங்க. அந்த கடனை வந்து திருப்பி அடைக்க போவது நானும் நீங்களும் தான்.
இப்ப பிரியங்கா காந்தி வந்து என்ன சொன்னாங்கன்னா, இந்த பிரதமர் மோடி அவர்கள் வந்து இந்த பெண்களுக்கான அந்த நலத்திட்ட உதவிகள் வந்து வழங்கியிருக்காங்களே, அது வந்து பீகாருடைய தேர்தலை கருத்தில் கொண்டுதான் பிரதமர் வந்து இந்த மாதிரி செய்யறாரு அப்படின்னு சொல்லி ஒரு விமர்சனம் வச்சிருந்தாங்க. ஆனா பிரதமர் வந்து பொதுவாகவே வந்து இதுக்கு முன்னே நிறைய திட்டங்கள் பீகாருக்கு செய்திருக்காரு. இருந்தாலும் அவங்க இந்த தேர்தலுக்காக இந்த இந்த சமீபத்த இந்த திட்டத்தை வந்து அறிவிச்சிருக்காரு அப்படின்னு சொன்னாங்க.
அதான் மிக முக்கியமாக என்ன பார்க்கணும்னா, பாஜக என்பது அரசியல் கட்சி. அவர்கள் அரசியல் அவர்கள் அரசியலும் செய்வார்கள், மாற்று கருத்தில்லை. இப்போ இப்போ இருநூத்தி நாற்பத்தி மூணு தொகுதிகளில் தேர்தல் நடக்க போகிறது. இந்த இருநூத்தி நாற்பத்தி மூணு தொகுதிகளில் வந்து மக்களை மக்களின் வாக்குகளை பெறுவதற்காக எவ்வளோ பணம் வந்து மக்கள்கிட்ட கொடுக்குறாங்கன்னா ஏழாயிரத்தி ஐநூறு கோடி ரூபாய். எழுபத்தஞ்சு லட்சம் பத்தாயிரம் ரூபாய் ஒரு பெண்மணிக்குன்னு சொன்னீங்கன்னா ஏழாயிரத்தி ஐநூறு கோடி ரூபாய். நம்ம உனக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு அந்த இருபத்தி மூணு காலகட்டத்தில் அந்த ஈரோடு கிழக்கு தேர்தல் நடந்தது இல்லைங்களா? அப்போ ஒரே ஒரு தொகுதிக்காக, ஈரோடு கிழக்கு தேர்தல் என்ற ஒரு தொகுதிக்காக தமிழக அரசாங்கம் அந்த வருடம் மட்டும் செலவு பண்ண தொகை ஏழாயிரம் கோடி ரூபாய். ஏன்னா ஏழு மாதங்களுக்கு செப்டம்பர்லேருந்து பணம் கொடுத்தாங்க இல்லையா? ஸோ செப்டம்பர்லேருந்து அந்த வருஷம் நிதிநிலை அறிக்கை வரைக்கும் பார்த்தீங்கன்னா ஆயிரம் கோடி ரூபாய் வீதம் மாதத்திற்கு ஏழு மாதங்களுக்கு ஏழாயிரம் கோடி ரூபாய் கொடுத்தாங்க. ஸோ இது அரசியல் இல்லையா? பிரியங்கா காந்தி அப்பயும் கேட்கல, அப்போ வந்து அப்பயும் வந்து வாய்மூடி மௌனியாக இருந்தாங்க. நூத்தி அறுபத்தொன்பது தொகுதிகளை வைத்துக் கொண்டிருந்த திமுக அன்னைக்கு ஒரே ஒரு தொகுதியை வின் பண்ணுவதற்காக, அந்த தொகுதியில தோத்து போனாலும் உங்க ஆட்சி கவிழாது. அப்படி இருக்கும்போது இந்த ஒரே தொகுதியை மட்டும் வின் பண்ணுவதற்காக ஏழாயிரம் கோடி ரூபாய் நீங்க அரசு பணத்தை கஜானத்துல காலி பண்ணீங்கல்ல. இப்போ நான் சொல்றது அதுக்கு அதே தொடர்ந்து கொடுத்து கொண்டு வருகிறார்கள். மாதா மாதம் ஆயிரம் ரூபாய் கிட்டத்தட்ட ஒரு ஒன்னே கால் கோடி குடும்பத்திற்கு வருடத்திற்கு பதிமூணாயிரத்தி ஐநூறு கோடி ரூபாய் கூட செலவு பண்ணின்னு வராங்க, ரைட்டுங்களா? ஸோ அப்படி இருக்கும்போது இது ஒரே ஒரு முறை மட்டும் அவர்களின் தேவைகளுக்காக, அது என்ன அது என்ன தேவைகள்னா அவங்களோட வருங்கால வாழ்வாதாரத்தை பொருளாதாரத்தை பெருக்குவதற்காக இன்வெஸ்ட்மெண்ட்டாக ஒரு பத்தாயிரம் ரூபாய் கொடுக்குறாங்க, புரியுதுங்களா? அந்த ஏழாயிரம் கோடியையும் ஏழாயிரத்தி ஐநூறு கோடியையும் நீங்க மற்ற கர்நாடகால வந்து நீங்க கொடுத்தீங்களா, ஐந்து வாக்குறுதிகள் கொடுத்தீங்களா, அதுக்கு அறுபத்தஞ்சாயிரம் கோடி ரூபாய் செலவாச்சு. அப்ப அறுபத்தஞ்சாயிரம் கோடி ரூபாய் ஏன் கொடுத்தேன்னு கேட்டீங்களா? அந்த அறுபத்தஞ்சாயிரம் கோடி ரூபாய் செலவு பண்ணின காரணத்தை காட்டி வருங்காலத்துல வந்து எங்களால் இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் கட்டமைப்புகளை உருவாக்க முடியாது, பணம் இல்லைன்னு சொல்லிட்டு டி கே சிவகுமார் துணை முதலமைச்சர் சொன்னாரு. அப்ப பிரியங்கா காந்தி எங்க போனாங்க? அப்ப ஏன் அதை கேட்கல?
சார், அரசியலுக்காக நீங்க என்ன வேணா பேசலாம். ஆனா வந்து அந்த பணம் யார் கையில போகுது, எதற்காக போகிறது, கடைசியில இருக்கிற அந்த பயனாளிகள் அந்த பணத்தை என்ன செய்யறாங்க, அதை வைத்துக்கொண்டுதான் மக்கள் முடிவு பண்ணுவார்கள். நீங்க வந்து அரசியல் எதிர்கட்சிகள் வந்து அவியல் செய்யலாம். ஆனா ஆளுகின்ற என்டிஏ அரசாங்கம், மத்தியில் ஆளுகின்ற என்டிஏ அரசாங்கம், நிதிஷ்குமார் அரசியல் செய்வார்கள். அது மக்களுக்கு தேவையான அரசியலாக இருக்கும்.
என்டிஏவோட ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு இந்த பீகார் தேர்தல் முடிவு வந்து என்டிஏ கூட்டணியோட விக்சித் பாரத்தா இருக்குமா இல்ல ஓட் சோரியா இருக்குமா?
கண்டிப்பாக விக்ஷித் பாரத்திற்கு ஒரு அடித்தளமாக இருக்கும். இன்னொரு ஒரு பில்லர், அடிஷ்னல் ஒரு பில்லராக தான் இருக்குமே தவிர அது வந்து நீங்க சொல்ற மாதிரி ஓட் சோரியாக இருப்பதற்கு வாய்ப்புகள் கிடையாது. ஓட் சோரின்றது வந்து ஒண்ணும் இல்லைங்க. நீங்க வந்து நான் என்ன சொல்றேன், இதை சொல்றது யாரோ காங்கிரஸ் தலைவர்கள், ரைட்டுங்களா? காங்கிரஸ் தலைவர்கள் முன்காலத்துல வந்து என்ன சொல்லியிருக்காங்க இதை பத்தி பார்க்கணும் நீங்க. ஒண்ணும் இல்லை, நம்ம அதாவது காங்கிரஸ்ல இருக்கிற மிக முக்கியமான அருமையான தலைவர், முன்னாடி இருந்த தலைவர் இப்ப நம்மள்ட்ட இல்லை, காமராஜர் வந்து இது மாதிரி ஒரு வாட்டி தேர்தலில் தோல்வி அடைந்த போது தமிழ்நாட்டுல அவங்க எதிர்கட்சி அந்த ஜேர்னலிஸ்ட்லாம் போய் கேட்டாங்க. கேட்டோன்னே இது மாதிரி எதிர்கட்சிகள் வின் பண்ணிட்டாங்களே அப்படின்னு சொன்னான்னா அவர் என்ன சொன்னார்னா, ஜனநாயகம் வென்றது அப்படின்னாரு. என்ன சொன்னார்? ஜனநாயகம் வென்றது. இங்க வந்து அந்த தோல்வியை ஏற்றுக்கொள்ள முடியாதவர்கள் தான் என்ன சொல்றாங்கன்னா, இவிஎம் மிஷின் ஒர்க் பண்ணல, தேர்தல் ஆணையம் கைக்குள்ள போயிட்டாங்க, இடி கைக்குள்ள போயிட்டாங்க, அப்ப நீங்க வின் பண்ற தொகுதிகள்லாம் இவிஎம் வேலை செய்யாம போச்சா, எப்படி போச்சு, அப்பெல்லாம் எப்படி வின் பண்ணீங்க நீங்க நீங்க வின் பண்ற தொகுதிகளில் தேர்தல் ஆணையம் எங்க இருந்தது, அப்ப நீங்க அவங்களை கைக்குள்ள போட்டு நீங்க வந்து வின் பண்ணினீங்களா? அது தோல்வியை மறைப்பதற்காகவே இந்த ஓட் சோரின்றது. ஓட் சோரின்னா டேட்டா வந்து அவங்க என்ன சொல்றாங்கன்னா, நீங்க வந்து எலெக்ஷன் கமிஷன் ஆஃப் இந்தியாவில் கொடுங்க, இல்ல சுப்ரீம் கோர்ட்ல கொடுங்க அப்படின்னா ராகுல் காந்தி என்ன சொல்றாருன்னா, பகிரங்கமாக நான் தர முடியாது, இது வந்து எதிர்கட்சியாக நான் குற்றம் தான் வைப்பேன், குற்றச்சாட்டு தான் வைப்பேன், ஆனா அதுக்குண்டான ஆவணங்களை நான் கொடுக்க மாட்டேன்றாரு. ஏன் கொடுக்க முடியாத ஆவண ஆவணங்களை? அதுல உண்மைத்தன்மை இல்லை. அதனால சோசியல் மீடியாலேயே மட்டுமே வந்து அரசியலை செய்து கொண்டு இருக்கிற காங்கிரஸ் வந்து உங்களுக்கு தெரியும், அப்படியே நாளாக நாளாக ஓட் ஷேர் குறைந்து கொண்டே வருகிறது. நீங்க ஓட் ஷோரின்னு சொல்றீங்க பாத்தீங்களா, ஓட் ஷோரி இல்லை, அவர்களோட ஓட் ஷேர் சரிந்து கொண்டே வந்து கொண்டிருக்கிறது. அதுதான் நீங்க வரப்போகின்ற அந்த பீகார் தேர்தலையும் பார்க்க.
உங்களுடைய அனுபவத்துல இந்த தேர்தலில் எந்த அளவுக்கு பாஜக கூட்டணி வெற்றி பெறும் என்று நினைக்கிறீர்கள்?
அதாவது ஒரு நூத்தி முப்பத்தி ஐந்து இடங்கள்லேருந்து இது கருத்து கணிப்பு, அதாவது தனியார் கருத்து கணிப்பு எடுத்தது தான். ஸோ அந்த ஸ்டாட்டிஸ்டிக்ஸை பார்க்கும்போது எனிவேர் பிட்வீன் நூற்றி முப்பத்தைந்துலேருந்து நூற்றி அறுபது சீட் வந்து என்டிஏ கூட்டணிக்கு வருவதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது. இன்னும் ஒரு கிட்டத்தட்ட ஒரு ஒரு மாதம் இருக்கு இல்லையா, பார்க்கலாம். இவங்க கேம்பெயின் இனிமேல் தான் அக்ரெசிவாக ஆரம்பிக்க போகிறாங்க. அக்ரெசிவாக ஆரம்பித்து அண்ட் ஐஎன்டிஏ கூட்டணியில் வந்து இன்னும் எவ்வளோ வந்து குளறுபடிகள் நடக்க போகுதுன்னு தெரியல. ஸோ அதனால் ஐஎன்டிஏ கூட்டணியில் உள்ளவர்களுமே வந்து என்டிஏக்கு சாதகமாக ஒர்க் பண்ண ஆரம்பிப்பாங்க. அப்படின்ற போது எனிவேர் நூற்றி ஐம்பது என்பது எனக்கு தெரிஞ்சு வந்து ஒரு சாத்தியமான ஒரு எண்ணிக்கையாக பார்க்குறேன். Anything more than one fifty is a welcome move.